வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மத்திய பாஜக அரசை கண்டித்து வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம். மத்திய பாஜக அரசை கண்டித்தும் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டும் சென்னை வடகிழக்கு மாவட்டம் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் தலைமையில் மாதவரம் சட்டமன்ற தொகுதி மோரை ஊராட்சி புதிய கன்னியம்மன் நகர் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மோரை கோ தயாளன் நிகழ்ச்சியில் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை நிகழ்த்தினார். மாவட்ட துணை செயலாளர் மு. ராஜேந்திரன், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் மோரை மு. சதீஷ்குமார், வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள் போ. ஏழுமலை, ஏ. ராமதாஸ், குணா தயாநிதி, தேவி மாரி, ஆ. சிவானந்தம், வி.பி. அண்ணாதுரை, மோரை ஊராட்சி முன்னாள் தலைவர் ஆர். திவாகரன், முன்னாள் துணைத் தலைவர் we. Karthik, மாவட்ட பிரதிநிதிகள் மு. வே. அன்பழகன், ஆ. Prabhakaran, Pon Maduramuthu, C. Govindaraj, Pammathukulam M. Devaraj, K. Ravikumar, K. Siva, ப. பிரபு, ப. லிங்கேஷ், வேதா, செந்தில், அபுல் ஹசன், ஆனந்தன், ப. திருநாவுக்கரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில கொள்கை பரப்பு செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான திருச்சி சிவா, சட்டத்துறை இணை செயலாளர் பசும்பொன் ரவிச்சந்திரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு திமுக அரசின் சாதனைகளையும் மகளிர், மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் திராவிட மாடல் அரசு செய்து வரும் திட்டங்கள் குறித்தும் தமிழகத்திற்கு நீதி தர மறுக்கும் மத்திய பாஜக அரசை கண்டித்தும் கண்டன உரை நிகழ்த்தினர். இக்கூட்டத்தில் நெசவாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் RD Kumar, Punithavel, Venkatesan, ஒன்றிய இளைஞர் அணி இளம்பருதி, எஸ். சதீஷ்குமார், கவர்னர் முருகன், செல்வி, செண்பகம், ஜெயசித்ரா, அமுல், மகேஸ்வரி, சௌந்தர்யா, சுப்புலட்சுமி, வசந்தி, பார்வதி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் இளைஞர் அணி க. இளமாறன், ஸ்டீபன் ஆகியோர் நன்றி கூறினர்.
மாற்றாது கோரிக்கைகள் நிறைவேறாமல் புலம்பிக் கொண்டிருந்த மக்கள் இன்றைக்கு கேட்காமலே எல்லாவற்றையும் செய்கின்ற ஒரு ஆட்சியினை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை அந்த திட்டம் இனிமேல் விரிவாக்கப்பட்டு திருநங்கையர்கள் கல்லூரி படிக்க சென்றால் அவர்களுக்கும் அந்த மாதம் 1000 ரூபாய் தரப்படும் என்ற புரட்சிகரமான அறிவிப்பு இன்றைக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இதெல்லாம் எதை குறிக்கிறது என்று சொன்னால், சமுதாயத்தில் இருக்கிற மக்களை மேல்தட்டுக்கு கொண்டு வர வேண்டும், அடித்தட்டில் இருக்கிற மக்கள் உயர்ந்த நிலை வர வேண்டும், தங்களுடைய தேவைகளை தாங்களே நிறைவேற்றிக் கொள்கின்ற நிலையினை அடைகிற வரை அவர்கள் தேவையை அரசாங்கம் பார்த்துக் கொள்கிறது.
தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கிற நிலை என்றைக்கு அடைவார்கள்? கல்வி கற்க வேண்டும், கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைக்க வேண்டும், வேலைக்கேற்ற நியாயமான ஊதியம் கிடைக்க வேண்டும், அந்த ஊதியத்திற்கு கட்டுப்படியாகிற விலைவாசி வேண்டும், நடமாடுகிற நாட்டில் நிம்மதி வேண்டும். இதற்குத்தான் ஒரு ஆட்சி. அரசாங்கம் என்பதும் ஆட்சி என்பதும் ஏதோ மந்திரத்தில் உருவாக்கப்படுவதல்ல, நீங்கள் உருவாக்குவது.